வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை முன்னறிவிப்பு. இனி வரும் நாட்கள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நேற்று அக்டோபர் 12ஆம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இனி வரும் நாட்கள் நேற்றை விட கூடுதலான மழைப்பொழிவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் வரும் நாட்கள் மதுரைக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மேலும் மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, மதுரை, மேலும் தேனி, விருதுநகர், தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வரும் நாட்கள் கூடுதலான மழைப்பொழிவை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை பொறுத்தவரை இன்று தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வானிலை அமைப்பு தென்மேற்கு வங்கக்கடல் மேலும் தென் தமிழகம் இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் மாலத்தீவு கிழக்கு பகுதிகளில் அரபிக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இரு நிகழ்வுகளும் ஒன்றிணைந்து குமரிக்கடலில் ஒரு காற்றுச் சுழற்சியாக வரும் நாட்கள் தீவிரமடைந்து இந்த நிகழ்வு மாலத்தீவுக்கும் லட்சத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் மேற்கு நோக்கி பயணித்து படிப்படியாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடலில் சென்று காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மத்திய அரபிக்கடலில் தீவிரமடைந்து மெல்ல நகரும் நிகழ்வாக இந்த நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளையில் தமிழகத்தில் அக்டோபர் 17ஆம் தேதிக்கு பிறகு மன்னார் வளைகுடாவிலும் ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாகி தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரித்த வண்ணமாகவே இருக்கும். வரும் நாட்கள் தீபாவளிக்கு அடுத்தும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் உருவாகும் நிகழ்வு சற்று தாமதமாக உருவாகி வட தமிழகம் அல்லது தெற்கு ஆந்திராவை நோக்கி நகரும் வரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தாலும் காலை 9 மணிக்கு பிறகு படிப்படியாக மழை விலக வாய்ப்புள்ளது. இன்றும் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் முதலில் மழை தொடங்கும். அதன் பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்டங்கள் என்று படிப்படியாக மழை தொடங்கி இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கடலோர மாவட்டங்களுக்கு சற்று குறைவாகவும் உள்பகுதி அதை விட கூடுதலாகவும் அதை விட மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று பரவலாகவே கனமழை ஓரிரு பகுதியில் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிக கனமழையாகவும் உள்பகுதி பரவலாக கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று பரவலாகவே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் நேற்றை விட இன்று மழைப்பொழிவு சற்று கூடுதலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிக கனமழையாகவும் உள்பகுதி கனமழையாகவும் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிக நேரம் என்றும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று பரவலாகவே கனமழை கிடைக்க வாய்ப்பு. மேற்கு தொடர்ச்சி மலைகள் மிக கனமழை, உள்பகுதி கனமழை பரவலாகவே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்திலும் இன்று மதுரை மாவட்டத்திலும் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் தேனி மாவட்டத்திலும் இன்று மேற்கு பகுதியில் கூடுதலாகவும் கிழக்கு பகுதி பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்று பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களாக இருந்தாலும் சரி, உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களாக இருந்தாலும் சரி, எந்த இடமும் இன்று ஒதுக்க வாய்ப்பில்லை. மேற்கு பகுதி பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேமாதிரி கோயம்புத்தூர் மாநகரம் வடக்கு பகுதி அன்னூராக இருந்தாலும் சரி, காரமடையாக இருந்தாலும் சரி, பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கு இன்று கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு பகுதியில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை இன்று தென் மாவட்டங்களுக்கு பரவலாக கனமழை, மிக கனமழை. உள்பகுதியை பொறுத்தவரை பரவலாக மிதமான முதல் சற்று கனமழை, கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை கரூர், நாமக்கல், மேலும் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை நாகப்பட்டினம் பரவலாக கனமழை கிடைத்தாலும் திருவாரூர் பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினத்தை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழை கடல் ஓரங்களிலும் உள்பகுதியிலும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கடலோரம் பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் நாகப்பட்டினம் தொடங்கி சென்னை வரை கடலோரங்களில் குறைவாகவும் உள்பகுதி ஆங்கங்கே அங்கங்கே பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், மேலும் செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களெல்லாம் கடல் ஓரங்களில் குறைவாகவும் உள்பகுதி பரவலாக அங்கங்கே கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மயிலாடுதுறை, சீர்காழி, காரைக்கால் இந்த இடங்களில் கடல் ஓரங்களில் மிதமான மழையாகவும் உள்பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. கடல் ஓரங்களில் குறைவாகவும் உள்பகுதி பரவலாகவும் அதைவிட கூடுதலான மழைப்பொழிவு உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கூடுதலான மழைப்பொழிவு கன முதல் மிக கனமழை வரை தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்தவரை நாளை அக்டோபர் 14ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல நாளை கிழக்கு காற்றின் வருகையின் காரணமாக உள் மாவட்டங்களுக்கெல்லாம் காலை 12 மணிக்கெல்லாம் ஆங்காங்கே மழை தொடர்ந்தாலும் மாலை நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கும் மழை தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென் மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் அக்டோபர் 14ஆம் தேதி, அக்டோபர் 15ஆம் தேதி மேலும் மழைப்பொழிவு தீவிரமடையும். அதாவது விரைவாகவே மழை தொடங்க வாய்ப்புள்ளது. காலை 11 மணிக்கெல்லாம் கடலோரங்கள், உள்பகுதி 12 மணிக்கெல்லாம் மழை ஆங்கங்கே தொடர வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. காற்று சுழற்சி குமரிக்கடலில் சற்று தீவிரமடையும் என்பதால் மழைப்பொழிவு மேலும் அதிகரிக்கும். தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு காலை நேரங்களில் ஆங்கங்கே மழை கிடைத்தாலும் மதியம் மழை தீவிரமாக இருக்கும். மாலை நேரங்களில் மேலும் தீவிரமாக இருக்கும். அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 15, 16, 17 தேதிகளெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவாக தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 17ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்கினாலும் அதற்கு முன்னதாகவே தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மன்னார் வளைகுடாவில் ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாகும் என்பதால் அக்டோபர் 18, 19, 20 தேதிகளில் தொடர்ந்து தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை 11 மணிக்கெல்லாம் மழை தொடங்கிவிடும். ஆங்கங்கே அங்கங்கே மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். மாலை நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் தீவிரமாக இருக்கும். மேலும் இரவு நேரங்களிலும் மழை விட்டு விட்டு மழை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களிலும் ஒரு சில இடங்களில் கடல் ஓரங்கள் உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சிறிது நேரம் இடைவெளி, அதிக நேரம் மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் 16ஆம் தேதிக்கு பிறகு. மேலும் வங்கக்கடலில் அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி அக்டோபர் 22ஆம் தேதிக்கு பிறகு தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மெல்ல தீவிரமடையும். அந்த நிகழ்வு பெரிய அளவில் தீவிரமடைய வாய்ப்பில்லை. ஒரு புயலோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ தீவிரமடைய வாய்ப்பில்லை. அதிகபட்சம் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 23ஆம் தேதிக்கு பிறகு தீவிரமடைந்து மத்திய வங்கக்கடலில் தீவிரமடைந்து டெல்டா மாவட்டங்கள் வரை முன்னேறி வந்து வட தமிழகம் ஒட்டி பயணித்து தெற்கு ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு வரும் நாட்கள் எந்த அளவுக்கு தீவிரமடையும் அல்லது எந்த வழித்தடத்தில் அமையும் என்று வரும் நாட்கள் மூலமாக அறிவிக்கலாம். இப்போதைக்கு நிகழ்வு அதிகபட்சம் காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை மட்டுமே தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவரை தமிழகத்தில் அக்டோபர் 25ஆம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு, கன முதல் மிக கனமழை தென் மாவட்டங்களுக்கு வரும் நாட்கள் கூடுதலான மழைப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்தீர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.